அண்ணா கார் கொஞ்சம் வருமாண்ணா?
எது வரைக்கும்பா?
அண்ணா மொரப்பூர் பக்கம் மாநகர்ன்ற வில்லேஜுக்குண்ணா.
ஓகேப்பா, ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும்பா.
சரி ஓகேண்ணா, போகலாண்ணா.
போகலாமா? சரிப்பா போகலாம். வாங்க தம்பி, எங்கேருந்து வரீங்க?
அண்ணா துபாயிலேருந்து வரேண்ணா.
என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் துபாயில் போயிட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேண்ணா.
ஆ ஆ.
நல்லா சேலரி கொடுத்தாங்க.
சரி தம்பி.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவுக்கு பயந்துட்டு துபாய்க்கு போயிட்டேண்ணா.
சரி தம்பி.
மறுபடியும் நம்ம சொந்த ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு நல்லா சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேண்ணா.
சரி தம்பி, நல்லது தம்பி.
அண்ணா நம்ம ஊரெல்லாம் பார்த்தா நிறைய டெவலப் ஆயிடுச்சுண்ணா.
ஆமாம் தம்பி, இப்போ யார் எல்லாருமே கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க, எல்லாம் ஒரு நல்ல தொழில் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்க, பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. நானும் நல்லா சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்ம சொந்த ஊரில் போயிட்டு நாமளும் இதே மாதிரி ஒரு தொழில் பண்ணி இந்த மாதிரி பெரிய வீடு கட்டலான்னு. அண்ணா கொஞ்சம் இங்கே வாங்கண்ணா. அண்ணா ராமசாமி வீடு எங்கண்ணா இருக்கு?
வா. யார் தம்பி நீ? ஊருக்கு புதுசா இருக்குதே.
அண்ணா நான் ராமசாமி வீட்டு பையனா.
அப்படி ராமசாமி வந்து என் நண்பன் தான் தம்பி.
சரிண்ணா.
இங்கிருந்து நேரா போய் அதான் அங்க பாருங்க, அங்க ஒரு ரோடு கட்டாது தெரியுமா தம்பி?
ஆமாங்க.
அங்க வடக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலாவது வீடு தம்பி, நாலாவது வீடு தம்பி. அது ராமசாமி என் நண்பன் தான் தம்பி.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அப்படியே நீங்க என்ன தம்பி பண்றீங்க?
அண்ணா நான் வந்து இப்போ ஜாப் விட்டு வந்துட்டேண்ணா.
அப்படியா?
சொந்த ஊருக்குள்ளேயே வந்து செட்டில் ஆகலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறேண்ணா.
சரி தம்பி, நம்ம நடந்தே போயிடலாம் தம்பி. வா தம்பி, அப்பா வீடை காட்டிடுறேன், பக்கம் தான் இருக்குது.
சரிண்ணா ஓகேண்ணா.
தம்பி வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற, ஏதாவது அது இது வாங்கிட்டு வந்திருக்கியா தம்பி அண்ணனுக்கு?
வாங்கிட்டு வந்துட்டுருக்கேண்ணா. வீட்டுக்கு போயிட்டு பார்த்துக்கலாண்ணா. காரில் லக்கேஜ் இருக்குண்ணா.
சரி தம்பி. அப்படியா?
அப்பா ஃப்ரெண்டுன்னு வேறு சொல்லிட்டீங்க, உங்களுக்கு எல்லாமையா?
சரி தம்பி, பாத்து. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே ஆண்டவா. இன்னைக்கு வேற ஒரு நல்ல ஒரு செல்லு. ஐயோ பங்காளி இங்க வாயாங்க.
ஏய், சொல்றா.
பங்காளி, நம்ம ராமசாமி இல்ல ராமசாமி, அவன் மகன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஃபாரின் போனான், வெளிநாட்டுக்கு போனானாயா.
ஆ ஆமாடா. ஆமா.
அவன் இப்ப கோடி கணக்குல அமௌண்ட் பணம் சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கானாயா.
அப்படியா?
நான் அவன் கட்டி இருக்கிற பணத்தை எல்லாம் நம்ம அவன் தலையில துண்டை கட்டி நம்ம அடிச்சிடலாம் ஐயா.
ஏ ஆமாடா.
இந்த அரசாங்க பள்ளிக்கூடம் இல்ல, இதை நம்ம வித்து அவன்கிட்ட பணத்தை புடிக்கிட்டு போயிடலாம் ஐயா.
ஆமாடா. டேய் ஆ
பங்காளி, அவன் நிறைய கோடி கணக்குல அவன் பணம் சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றான்.
ஆ
ஊர்ல வந்து ஒரு தொழில் பண்ணலாம்னு இருக்கிறான். நம்ம இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தை அவன்கிட்ட வித்துட்டு, பள்ளிக்கூடம் தான் சொல்லி அவனுக்கு வித்துட்டு அவன் பணத்தை எல்லாம் நம்ம படிச்சுட்டு போயிடலாம் பங்காளி.
ஆமாடா, டேய் பறிச்சிடலாம்டா.
தம்பி தம்பி
அண்ணா சொல்லுங்கண்ணா.
தம்பி, நம்ம நடந்து போயிடலாம் தம்பி. அப்பா வீடு அங்கதான் இருக்கு, நான் காட்டிடுறேன்.
ஆ சரிண்ணா.
போடா போய் அந்த பேக்லாம் எடுறா.
வாடா போலாம்.
என்ன பங்காளி போலாம்?
வா பங்காளி போலாம்.
சரி தம்பி வா தம்பி போலாம்.
சரி, நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேண்ணா.
சரி தம்பி. பங்காளி வந்து வேற மாதிரி பங்காளி.
ஆ
இன்னைக்கு வந்து நம்ம ஃபுல் மஜாவில் ஆக போறோம்.
ஆமா பங்காளி,
தம்பி வேற ஃபாரின் சரக்கெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றாப்ல.
இது சரக்கா?
ஆமா தம்பி.
ஆ
சரி தம்பி. பங்காளி நம்ம ஜாலி பங்காளி, என்ன பண்றதுனே தெரியல பங்காளி.
நல்லா ஜாலியாக வா இன்னைக்கு. ஆ மஜா தான் இன்னைக்கு வா.
வா தம்பி போலாம்.
சரிங்கண்ணா.
வா தம்பி உக்கார் தம்பி.
ஆ சரிங்கண்ணா.
ஏப்பா அந்த பேக் கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. நான் அந்த பேக் கொடுண்ணா கொடுண்ணா. உட்காருண்ணா உட்காருண்ணா. கலர் வேணாம் சொல்லுங்க, உட்காருண்ணா. ஸ்டாப்ண்ணா. ஐயோ பங்காளி வாடா, வந்துட்டியா?
ஆடா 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 என்னண்ணா
குடுறா. குடிச்சிங்களா தம்பி?
பிடிச்சிட்டேண்ணா. வரக்குள்ள ஏதோ ஸ்கூலை பற்றி சொன்னீங்க.
ஆமா தம்பி, அதான் சொல்லிட்டு வந்தான்ல முன்னையே.
ஆமாண்ணா.
அதான் இந்த ஸ்கூலை தான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நல்லா ரன் பண்ணிட்டு இருந்தான் தம்பி.
ஆமாண்ணா.
நல்லா லட்சக்கணக்கில் கை ரொம்ப பணம் சம்பாரிச்சிருந்தான் அந்த ஓனரு.
சரிங்கண்ணா.
அவன் வயசு முடியாம செத்து போயிட்டான் தம்பி.
சரிங்கண்ணா.
சாகறதுக்கு முன்னாடி என் பேர்ல அந்த ஸ்கூலை எழுதி வச்சுட்டு போயிட்டான். சரி, நானும் கூலி வேலை செஞ்சுன்னு என்கிட்டயும் அந்த பள்ளிக்கூடத்தை டெவலப் பண்றதுக்கான பணம் இல்லாதனால நானும் இந்த ஸ்கூல் அப்படியே விட்டுட்டேன் தம்பி.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனால இது அப்படியே பூட்டி கிடக்குது தம்பி.
ஆ
இந்த ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாமே இங்க படிக்காம வெளியில தான் போய் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணா.
அதனாலதான் சொல்றேன், என்கிட்ட இந்த ஸ்கூலை டெவலப் பண்றதுக்கான பணம் இல்ல. நீ வேற வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற, வெளிநாட்டுல இருந்து பணம் எடுத்து வந்திருக்கிற.
ஆமாண்ணா.
நான் வந்து சொந்த ஊர்லயே தொழில் பண்ணலாம்னு சொல்றேன். இந்த மாதிரி ஸ்கூல் இருக்கு, சும்மா தான் இருக்குது, இதை வாங்கிக்கோ தம்பி, நல்லா டெவலப் பண்ணு. பசங்க எல்லாம் வெளியில போய் படிக்க மாட்டாங்க, எல்லாம் இங்கேயே வந்து படிப்பாங்க.
சரிங்கண்ணா.
ஏதோ யோசிச்சு பாரு தம்பி.
சரிங்கண்ணா, நானே வாங்கிக்கிறேண்ணா.
அப்படியா தம்பி? பங்காளி அந்த சாவி குடியா
இந்த பங்காளி.
தம்பி. என்ன தம்பி சாவி, இந்த ஸ்கூலோட சாவி தம்பி.
அண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நல்லபடியா நல்ல நல்லபடியா வச்சுக்கோ தம்பி இந்த ஸ்கூலை.
சரிங்கண்ணா.
சரி தம்பி.
அண்ணா இதாங்கண்ணா நீங்கள் கேட்ட பணம்.
அப்படியா தம்பி?
ஆமாண்ணா.
பங்காளி பத்திரமா வை பங்காளி. சரி தம்பி, நீங்க போய் அப்படியே.
சரிங்கண்ணா, நான் போய் ஸ்கூலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரேண்ணா.
ஆ சரி தம்பி, ஓகே தம்பி. பங்காளி நம்ம நினைச்ச மாதிரி நம்ம நினைச்ச காரியம் நடந்துருச்சு பங்காளி. இந்த பணத்தை வச்சு நம்ம எங்கேயோ போயிடலாம் பங்காளி.
ஆமாடா, எங்கேயோ நோடிடலாம் வா.
அவன் வந்துட போறான் பங்காளி, நம்ம போயிடலாம் வா பங்காளி.
ஸ்கூலெல்லாம் பெருசாக தான் இருக்குது. நம்மளுக்கு கம்மி ரேட்டில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, இதை வச்சு நம்ம டெவலப் பண்ணி பெரிய ஆளாக ஆகிடலாம். இங்கே ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்களே, ஆளவே காணோம். சரி, எங்கேயாவது போயிருப்பாங்க, வரட்டும்.
சரி, பக்கத்துல இருந்தா யாருக்கிட்டையாவது கேட்போம். நான் கொஞ்சம் வாங்கினா அண்ணா, இந்த இடத்துல ரமேஷ் சுரேஷ்ன்ற ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க, பாத்தீங்களாண்ணா?
சொல் தம்பி, யார் நீங்க?
அண்ணா, நான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கேண்ணா. அந்த ஸ்கூலை வாங்கியிருக்கேண்ணா நான் தான். நான் ஸ்கூலை வந்து எனக்கு வித்துட்டாங்கண்ணா. ஸ்கூலை போய் சுற்றி பார்த்துட்டு வான்னு சொல்லி சாவி தந்தாங்கண்ணா. நானும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன், அவங்க ரெண்டு பேர்த்தையுமே காணோண்ணா.
என்ன பேர் சொன்ன? என்ன
அண்ணா, ரமேஷ் சுரேஷ்ண்ணா.
அவங்க மிகப்பெரிய திருட்டு பசங்க.
திருட்டு பசங்களா?
ஆமாப்பா, அது மட்டும் இல்லாம இது கவர்மெண்ட் ஸ்கூல்பா. நீ தெரியாம விலைக்கு வாங்கி பைத்தியக்காரனா நீ?
ஐயோ, நான் என்ன பண்றதுனே தெரியல. இருபது வருஷமா போயிட்டு உழைச்சேன் என் காசு அவங்க ஏமாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்க போல.
தம்பி, இதுக்கு மேலே இங்க இருந்தேன்னா ஸ்கூல் பசங்க வர டைம்.
ம்,
இங்க உக்காந்து இருந்தேன்னா போலீஸ் கடை பிடிச்சி கொடுத்துருவேன், போயிரு.
இவங்க வேற காசு ஏமாத்திட்டு போயிட்டாங்களே.
யாரா இவன் ஃபாரின்காரங்க வந்து இவ்வளவு ஏமாந்துட்டு போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாங்கி வச்சுட்டு பைத்தியமா இங்க உக்காந்துக்கிறான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை like பண்ணுங்க, share பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு.
subscribe பண்ணுங்க.